சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இரண்டாம் திருமுறையில் இந்த பதிகம் பார்க்க போகிறோம். இந்த பதிகம் எங்கே பாடிருக்காரு? திருமயிலை. மயிலையே கையிலை, கையிலேயே மயிலைன்னுவாங்க. அந்த மாதிரி பிரசித்தி பெற்ற கைலைக்கு போனதுக்கு சமம் இந்த மயிலாப்பூருக்கு வந்தார். சரிங்களா? இந்த மயிலாப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கம் பூம்பாவை வந்து உயிரோடு எழுப்புறாங்க. ஏன்னா சாம்பலாக எரிஞ்சு அவங்க இறந்துருவாங்க பூம்பாவை. அவங்கள வந்து எரித்து அவங்க மண் குடத்தில் சாம்பலை வச்சுருப்பாங்க. அந்த சாம்பலை வந்து ஞானசம்பந்த பெருமான் இந்த பதிகத்தை பாடி அந்த சாம்பல்லேருந்து பெண் வந்து உயிர் தெழுவாங்க. அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற ஸ்தலம். யாராச்சும் சாம்பலில் வந்து இறந்த பெண் உயிரோடு வருவாங்களா? எப்படி வந்து அந்த பெண் வந்து 12 வயது இருக்குமோ அதே மாதிரி அந்த பெண் உருவெடுத்து வருவாங்க அந்த சாம்பல்லேருந்து. இந்த பதிகத்தை பாடுறார் ஞானசம்பந்த பெருமான். அதனால் என்ன நம்மளுக்கு வந்து உடலில் வந்து என்ன பிரச்சனை நோய் இருந்தாலும், எலும்பு முறிவு எந்த சம்மந்தப்பட்ட நோயாக இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடி எம்பெருமானை வந்து கபாலீஸ்வரர் நினச்சி 47 தொடர்ந்து நீரிட்டு இந்த பதிகத்தை பாடி வழிபடுங்க. நோய் நீங்கி நலமாக வாழுங்க. ஏன்னா எலும்பை பெண்ணாக்கிய பதிகம் இந்த பதிகம். சரிங்களா? வாங்க, நம்மளுடைய துன்பத்தை வந்து பூவாக்க மாட்டாரா சிவபெருமான்? வாங்க, நம்ம துன்பத்தை வந்து தொலைச்சி இன்பத்தை கொடுப்பார் நம்ம கபாலீஸ்வரர். சரிங்களா? வாங்க பதிகத்துக்கு போகலாம். ஞானசம்பந்த பெருமான் இரண்டாம் திருமுறை. தலம் திருமயிலாப்பூர், பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம். மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரமமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உறுதிற பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். மை பயந்த ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கை பயந்த நீற்றான் கபாலீச்சரமமர்ந்தான். ஐப்பசி ஓண விழாவும் அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பாவாய். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வண்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல்கார்த்திகை நாள் தலத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஊர்திரை வேலை உலாவும் உயர் மயிலை கூர்தரு வேல்வல்லார் கொற்றம் கொள் சேரிதனில் கார்தரு சோலை கபாலீச்சரமமர்ந்தான் ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவாய். மை பூசும் ஒண்கண் மடநல்லார் மாமயிலை கைப்பூசு நீற்றான் கபாலீச்சரமர்ந்தான். நெய் பூசும் ஒண்புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். மடலார்ந்த தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரமர்ந்தான். அடலான் ஏரூரும் அடிகள் அடி பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவீழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவீழா கண்டான் கபாலீச்சரமர்ந்தான். பலிவீழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவீழா காணாதே போதியோ பூம்பாவாய். தன்னாரக்கன் தோள் சாய்த்துகந்த தாளினான் கண்ணார் மயிலை கபாலீச்சரமர்ந்தான். பண்ணார் பதினெண்கணங்கள் தம் அட்டமினால் கண்ணார காணாதே போதியோ பூம்பாவாய். நற்றாமலர் மேல் நான்முகனும் நாரணனும் உற்றாங்கு உணர்கிலா மூர்த்தி திருவடியை கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரமர்ந்தான் பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவாய். ஒரு நியாய வாழ்க்கை அமனுடையை போர்க்கும் இருஞ்சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரமர்ந்தான் பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவாய். கானமர் சோலை கபாலீச்சரமர்ந்தான் தேனமர் பூம்பாவை பாட்டாக செந்தமிழான். ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும்பலா வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே. ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே. திருச்சிற்றம்பலம். கற்பகாம்பாள் சமேத கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா புன்னைவனநாதரை வந்து கபாலீஸ்வரரை வந்து அம்பாள் வந்து மயிலாக பிறப்பெடுத்து பூஜை பண்ண ஸ்தலம். ரொம்ப பிரசித்தி பெற்ற அம்பாளே பூஜை பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்ற ஸ்தலம் பார்த்துக்கோங்க. அதனால் யாருக்கெல்லாம் வந்து இந்த உடல் உபாதைகள் நிறைய இருக்கிறவங்க இந்த பதிகத்தை பாடி வாழ்வில் வளங்கள் பெறுங்க. வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.